சிம்பிளாக ஈஸியாக ஒரு வருஷத்துக்கு தேவையான vadagam நம்ம வீட்லேயே எப்படி போட்டு ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆயில் அப்சர்வ் பண்ணாது, நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதுக்கு ரெண்டு கப் பச்சரிசி, கால் கப் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஜீரகம், பச்சை மிளகாய், ஊற வச்ச அரிசி ஜவ்வரிசியை போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ப்ரெஷர் குக்கர்லேயோ அடிகனமான பாத்திரத்துலேயோ ஒரு பத்து கப் தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு கொஞ்சம் திக்காக வரைக்கும் நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் Lemon juice போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து ஊற்ற வரணும், ரொம்ப கெட்டியாகக்கூடாது. இப்போது க்ளீனான காட்டன் கிளாத்தில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கிட்டத்தட்ட மூணு நாள் இதை வந்து காய வச்சிங்க அப்படின்னா வெயிலில் பர்ஃபெக்டான vadagam ரெடி ஆகிடும். தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்.